சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிஷா வந்து என்னடா வந்து திடீர்னு வந்து அக்கா பாசத்தில் வந்து துள்ளிட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. என் அக்காவுக்கு ஏதோ ஆயிடுச்சு, என் அக்கா பொழைப்பாளா செத்தாளா அப்படின்னு கூட தெரியல. நீங்கள் இப்போ கூட ஏன் மாமா வந்து மல்லிக்கே வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, உன் பொண்டாட்டியை வந்து ரொம்ப நல்லா காப்பாற்றுறீங்க, அப்போ ஏன் என் அக்கா வந்து உங்களோட பொண்டாட்டி கிடையாதா, ஏன் எங்கள் அக்காவை நீங்கள் அப்படி பார்த்துக்க மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிஷா வேறு ஒரு பக்கம் சண்டை போட்டுட்ருக்கா. அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து எந்த இடத்துல என்ன பேசிகிட்டு இருக்கா, இப்போ ரேணுகாக்கு என்ன ஆச்சுன்னு அதை பார்க்காம மல்லி மேலே இவங்கெல்லாம் வந்து பழி போட பார்க்குறாங்க இந்த ஒரு காரணத்தை வச்சு. அது மல்லி வந்து எக்காரணத்தை கொண்டு ஜெயிலுக்கு போயிடக்கூடாது, எக்காரணத்தை கொண்டு போலீஸுக்கு வந்து தெரியவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து ரொம்ப போராடிட்டுருக்காரு. ஆனால் வந்து நிஷா வந்து கேட்குற மாதிரியே இல்லை. அது எப்படி மாமா மல்லி மேலே தப்பு இல்லைன்னு தெரிஞ்சால் அது போலீஸ் வந்து நிரூபிக்கட்டும், தப்பு இல்லைன்னு தெரிஞ்சு எதுக்கு பயப்படுறீங்க நீங்கள்? மல்லி மேலே தப்பு இல்லைன்னா அது அவங்க சொல்லட்டும், அப்புறம் ஏன் பயப்படுறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னென்னவோ வந்து சொல்லிகிட்ருக்காங்க. இது வந்து ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி வேறு, நாங்கள் பார்த்தோம், நாங்கள் என் கண்ணால் பார்த்தோம், நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணோம், தள்ளி விடாத அப்படின்னெல்லாம் கத்துனோம், ஆனால் வந்து மல்லி சுத்தமாக கேட்கவே இல்லை, மல்லி வந்து வேணும்னே வந்து தள்ளி விட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு விடாமல் வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. அதுவும் வந்து ராஜேஸ்வரி வந்து விஜயை வெறுப்பேற்றுற மாதிரி முதல் மனைவியை ரெண்டாவது மனைவி தள்ளிட்டா, முதல் மனைவியை ரெண்டாவது மனைவி தள்ளிட்டா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போலீஸ்கிட்ட அங்கே இருக்கிற யாருக்கு என் யார் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டாலே வந்து இவனோட ரெண்டாவது மனைவி தான் வந்து முதல் மனைவியை வந்து படிக்கட்டிலேருந்து தள்ளி விட்டுட்டாங்க, அதை நான் என் கண்ணால் பார்த்தேன், நாங்கள் ரெண்டு பேரும் வந்து எவ்வளவோ கத்துனோம், தள்ள தள்ளி விடாத, எதுவும் சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் வந்து யாருமே எதுவும் கேட்கல, மல்லி வந்து பிடிச்சி தள்ளி விட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரிப்பீட்டடாக இதவே வந்து எல்லார் மனசுலேயும் வந்து அப்படியே விழுற மாதிரி வந்து பதிஞ்சிடணும், இதுதான் வந்து உண்மை அப்படின்னு பதிஞ்சிடணும் அப்படின்ற மாதிரி வந்து அதே விஷயத்த வந்து திரும்ப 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 சொல்லிகிட்டே இருந்தாங்க. ம விஜய் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லையா, எதுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்க, முதல் மனைவி ரெண்டாவது மனைவி அப்படின்னு சொல்லிட்டு எந்த நிலமையில இருக்கோம், அது வந்து எப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் வந்து தள்ளப்பட்டிருக்கோம், ரேணுகா வந்து பொழைப்பாளா இல்லைன்னு தெரியல, நீங்கள் எல்லோரும் சேர்ந்து என்ன வந்து பிளான் பண்ணி வந்து மல்லியை வந்து போலீஸில் ஜெயிலுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல. இருக்கிற பர்சனல் வெஞ்சன்ஸ் எல்லாம் வந்து இதில் வந்து வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து எவ்வளவோ கேட்டாங்க. அதுவும் மட்டும் இல்லாமல் நிஷா கிட்ட வந்து நிஷா இவங்க சொல்கிற பேச்செல்லாம் கேட்காத, மல்லி வந்து தள்ளி விடலை, மல்லி அப்படி பண்ணுற ஆளும் கிடையாது, வெண்பா மாதிரி தான் வந்து மல்லிக்கு வந்து ரேணுகாவும் அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டா, நானே வந்து ஒரு இடத்துல வந்து கண்டுக்காமல் விட்டால் கூட மல்லி வந்து அப்படி இருக்கிறதில்ல, மல்லி தான் வந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பார்த்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து எவ்வளவோ சப்போர்ட் பண்ணுறாரு. ஆனால் வந்து இந்த நிஷா வந்து சுத்தமாக கேட்குற மாதிரி கிடையாது. அதெல்லாம் இல்லை மாமா, நீங்கள் என்ன இப்போ இப்போ கூட நீங்கள் மல்லி மல்லின்னு சொல்லிட்டு மல்லிக்கே வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, என் அக்கா உங்கள் கண்ணுக்கு தெரியல, என் அக்கா எப்படி உளுந்து கிடக்குறா, அவள் செத்தாலா பொழைப்பாளா அப்படின்னு கூட எங்களுக்கு தெரியல, அவன் எப்படி நெ மனநிலைமை எப்படி இருக்குது எங்களுக்கு, உங்களுக்கு இப்போ கூட நீங்கள் மல்லிக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவ ஒரு பக்கம் வந்து புரிஞ்சிக்காமல் பேசிகிட்டே இருக்கா. என்னடா இது திடீர்னு அக்கா மேலே இவ்வளோ பொங்கறா அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல. இது உண்மையான பாசமாக இல்லை பொய்யான நடிப்பா அப்படின்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு வந்து அங்கே ஒரு சீனை வந்து க்ரியேட் பண்ணிகிட்ருக்காங்க முடியாத அளவுக்கு. ஆனால் ராஜேஸ்வரி போட்ட பிளானில் வந்து க அப்படியே கண்ணியமாக வந்து இருக்காங்க. அதாவது இதை நினச்சா இதை செஞ்சு முடிச்சிடணும். அது மட்டும் இல்லாமல் ரேணுகாவை போட்டு தள்ளுற பிளான் வேறு வந்து அங்கே டாக்டர் நர்ஸ் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி இருந்ததுனால வந்து அந்த பிளான் வந்து போ செய்ய முடியல, அவங்களால கொல்ல முடியல ரேணுகாவை. அதை வந்து அந்த ஒரு கோவத்தை வந்து ரஞ்சிதா மேலே வேறு காட்டிகிட்ருக்காங்க. உன்னால் இந்த ஒரு சின்ன வேலையை கூட செய்ய முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் இங்கே வந்து ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. மல்லியை வந்து போலீஸில் வந்து பிடிச்சின்னு போயாச்சு, போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியே ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் வந்து மல்லி எப்படி நிரூபித்து வெளியே கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. கண்டிப்பாக வந்து விஜய்க்கு ஏதாவது ஒரு பிளான் கிடைக்கும், விஜய்க்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். இது மூலமாக தான் வந்து மல்லியை வந்து வெளியே கொண்டு வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயம் விஜய் மேலே ஒரு பொய் சொல்லி விஜயை போலீஸ் ஸ்டேஷனில் போட்டு ஜெயிலில் போட்டு அதை வந்து மல்லி வந்து போராடி காப்பாற்றினாங்க. இப்போ திரும்பவும் வந்து மல்லியை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போட்டு ஜெயிலில் போட்டு இதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து போராடி காப்பாற்றணும். இப்படி மாறி மாறி போராடி போராடி வந்து ரெண்டு பேரும் காப்பாற்றிட்டு ஒரு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும்போது ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து இப்படி மல்லியும் விஜயும் வந்து பிரிச்சிடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரே வந்து கவலையாக இருக்குது. ஏன் தான் இப்படி பண்ணுறீங்க? அதாவது வந்து நம்ம நல்லா இருக்குது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கிற போது தான் வந்து டி திடீர்னு வந்து ட்விஸ்ட்டை வச்சு இப்படி மல்லியை வந்து கஷ்டப்படுத்திகிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வெண்பா வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ண விஷயம் வந்து அதில் ரெக்கார்ட் ஆகிருக்குமோ, அந்த ஒரு விஷயம் மூலமாக தான் வந்து விஜய் வந்து மல்லியை வந்து வெளியே கொண்டு வரவரா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அப்படி மட்டும் நடந்தால் வந்து இந்த ராஜேஸ்வரிக்கு இருக்குது. ஏன்னா வந்து வி ராஜேஸ்வரி வந்து என்ன சொல்லிகிட்ருக்கான்னா, விழும்போது நாங்கள் அங்கே தான் இருந்தோம், என் கண்ணு முன்னாடி தான் விழுந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அப்படி அந்த மொபைலில் வந்து ரெக்கார்டாக இருந்தால் விழும்போது வந்து ராஜேஸ்வரி வீட்லேயே இல்லை, அதுலேயே வந்து தெரிஞ்சிடும் இவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்றது. இந்த இந்த ஒரு விஷயம் மூலமாக தான் வந்து நம்ம மல்லியை வந்து வெளியே கொண்டு வருவாங்களா இல்லை வேறு ஏதாவது ஒரு க்ளூ வந்து கிடைக்குமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதை பொறுத்த வரைக்கும் மல்லியை எப்படியாவது வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம், மனோகர் ஒரு பக்கம் எல்லாம் வந்து போராடிட்டு தான் இருக்காங்க. மல்லி வந்து எப்படியும் வெளியே வந்துடுவாங்க. ஆனால் எது மூலமாக எந்த ஒரு விஷயம் சொல்லி வந்து காப்பாற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நமக்கு தெரிய வரப்போகிறதில்ல. நம்ம எபிசோட் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ரகு ஒரு பக்கம் வந்து ரேணுகாவுக்கு வந்து எந்த பிரச்சனையும் ஆகிடக்கூடாது. ஏன்னா வந்து ரேணுகாவுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துன்னா நம்ம மாட்டிப்போம், நமக்கு நம்மளோட நம்மளோட நெ நம்ம நினச்சிட்டு இருக்கிறதெல்லாம் எப்படி நம்ம நிறைவேற்றிக்கிறது அப்படின்ற பயம் வந்து ரகுவுக்கு நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரகு உடனே வந்து அந்த ட்ரீட்மெண்ட் பார்க்குற டாக்டரோட ஃபேமிலியை வந்து கடத்தி அவங்கள மிரட்டுருவேன், கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டருக்கே ஃபோன் பண்ணி மிரட்டி இதுக்கப்புறம் வந்து ரேணுகாவோட ட்ரீட்மெண்ட் விஷயத்தில் வந்து நாங்கள் சொல்கிறத தான் நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து எந்த மாதிரி விஷயங்களை வந்து ரகு வந்து சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. என்ன சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து ரேணுகா வந்து சுயநலம் இல்லாமல் இருக்கிறத வந்து வெளியே தெரியாமல் பார்த்துப்பாரு. ஏதாவது வந்து இவ நல்லா இருக்கா, சுயநலம் இல்லாமல் இருக்கா அப்படின்றதெல்லாம் வந்து செக் பண்ணும்போதே தெரிஞ்சிடும், ஸ்கேன் பண்ணாவே தெரிஞ்சிடும் அப்படின்றதுனால இப்படி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லையா ஒரு வேளை வந்து ரேணுகா வந்து நாளைக்கே வந்து கண் முழிச்சாலே வந்து அதை நீங்கள் வெளியில் சொல்லாதீங்க, நான் ரேணுகா கிட்ட பேசணும், நான் ரேணுகா கிட்ட சில விஷயங்களெல்லாம் சொல்லணும், அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சொல்லிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி எல்லோரும் வந்து ரகு வந்து தனியாக மீட் பண்ணுவாரா ரேணுகாவை, இல்லை இவங்க இப்போ ரேணுகாவே முழிச்சு வந்தாலேயும் கூட ரகுவும் ரேணுகாவும் சேர்ந்து வேறு ஒரு புது பிளானை இதை வச்சு புது பிளானை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட போகிறாங்களா, இதுக்காக தான் வந்து ரகு வந்து கடத்தி இந்த மா இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செய்ய சொல்லிகிட்ருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே வந்து புரியலை. கண்டிப்பாக வந்து ரகு வந்து போலீஸ்கிட்ட அவ்வளோ இதாக வந்து விட மாட்டார் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா வந்து போலீஸ்கிட்ட ரொம்ப இதுவாக போனால் வந்து ரேணுகாவும் மாட்டிக்குவா, ரகுவும் வந்து மாட்டிக்குவான் அப்படின்றது வந்து ரகுவுக்கு நல்லாவே பயம் இருக்குது. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.